Welcome to Aishwaryam Builder. நம்ம ஆவடியில் ஒரு மேற்கு பார்த்த வீடு பேஸ் போட்டுட்ருக்கோம்ல, இந்த சைட்டு இது. இதில் தான் நம்ம வந்து சம்பு வைக்கணும், செப்டி டேங்க் வைக்கணும், அதே மாதிரி குளிக்கிறதுக்கு தண்ணிக்கு உரம் வைக்கணும். இது மாதிரி எல்லா விஷயங்களும் பண்ணணும். சின்ன இடங்களா இருக்கிற இடத்துல எப்படி காம்பேக்டாக வைக்கிறோங்கிறதா அதில் விஷயம். அதெல்லாம் அடுத்தடுத்த ஸ்டேஜில் எப்படி பண்ணுறங்கிறத பார்க்கலாம். இது நம்மளோட சைட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃப்ளையாஸ் தான் யூஸ் பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா எதனாலன்னா இந்த ஃப்ளையாஸும் சிமெண்ட் கல்லும் பக்கத்துக்கு ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்தா ஒன்று கிடையாது. சிமெண்ட் கல்லுங்கிறது only pure M sand cement வச்சு பண்ணுறது. அதுவும் இதுவும் ஒரே மாதிரி கலராக இருக்கும். ஆனால் இது கிடையாது. இது பார்த்தீங்கன்னாக்கா lime stone, gypsum, fly ash, sand, cement இதை கலந்து பண்ணுறது. இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இதை வந்து ஒரு 20 நாள் தண்ணியில் க்யூரிங் பண்ணி கொடுப்பாங்க. அதனாலே ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா நல்லா இது மாதிரி லைன் கொடுத்து கொடுப்பாங்க. அதனால் நம்ம பிளாஸ்டிங் பண்ணும்போது நல்லா க்ரிப்பாக பிடிக்கும். அது மாதிரி ரெண்டு விஷயம் உள்ளது. இது சைஸாக இருக்கிறதுனால வேஸ்ட்டும் ஆகாது. அதே மாதிரி நமக்கு கவரிங் வரும் கட்டுவலையில், நல்லா இருக்கும், அது குவாலிட்டியாக இருக்கும். இது வந்து சிட்டிகள் இந்த மாதிரி தண்ணி பிரச்சனைகள் உள்ள இடங்கள்லாம் இந்த மாதிரி இடம் இந்த மாதிரி கல் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது நம்ம நார்மல் செங்கலோட. அதுக்கு இது மாற்றாக கண்டிப்பாக தரமாக தான் இருக்கும். நல்லா ஸ்ட்ரென்த்தும் ஜாஸ்தி. இது லோட் பேரிங் ஸ்ட்ரென்த்தும் ஜாஸ்தி.